கோவை மாவட்டத்தில் பல்வேறு இடங்களில் மின்கோபுரம் அமைக்கிற பணியினை விவசாயிகளுக்கு தெரியாமலேயே, விவசாயிகள் அனுமதி பெறாமலேயே, அவர்களுக்கு நோட்டீஸ் வழங்கலாமலேயே உயர் மின்கோபுர அமைக்கிற பணியை மேற்கொண்டு வருவதாக விவசாயிகளை அச்சுறுத்தி இந்த பணியை தொடர்ந்து செய்து வருகிறார்கள். எங்கே? ஆலாந்துறை, மாதம்பட்டி, செம்மேடு, இருட்டுப்பள்ளம் போன்ற பகுதிகளில் கொஞ்சம் நஞ்சம் இருக்கிற விவசாய பகுதி இதுதான் கோவை ஒட்டி. அதையும் அழித்து விடலாம் என்ற முயற்சி மேற்கொள்ளப்படுகிறது. இந்த திட்டம் எப்படி நடைபெறுகிறது என்றால், சேட்டலைட் மூலியமாக இங்கே கம்ப நட்டால் இந்த உயர் மின்கோபுரத்தை கொண்டு செல்லப்படும் என்ற அறிவிப்பை யாருக்கும் தெரியாமலே ரகசியமாக எடுத்து மின் தளவாடங்களை கொண்டு வந்து தோட்டத்துக்குள் வந்தார்கள். அதை தடுத்து நிறுத்த வேண்டும், அனுமதிக்க கூடாது என்று விவசாயிகள் மனு கொடுக்க வந்திருக்கிறோம். ஏற்கனவே உயர் மின் கோபுரத்த கம்பிகளால் பல யானைகள் அடிபட்டு இறந்திருக்கிறது. இறந்தது யானை மீது, ஆனால் வழக்கு விவசாயி மீது. ரொம்ப வினோதமாக இருக்கிறது. ஆகவே தான் அத்தகைய விபரீத விளைவுகளை உருவாக்க இந்த நிர்வாகம் ஏற்பாடு செய்யக்கூடாது. மாவட்ட நிர்வாகத்தை கேட்டோம், அவர்களுக்கும் தெரியாது என்று சொல்கிறார்கள். நிர்வாகத்துக்கும் தெரியாமல், விவசாயிக்கும் புரியாமல் சேட்டலைட் மூலியமாக அதிசய மனிதர்கள் யார் அங்கே மின்கோபுரம் அமைப்பது என்பது கேள்விக்குறியாக. ஆகவேதான் மின்கோபுரம் அமைக்கிற பணியை தடுப்போம். அச்சுறுத்தி விவசாயிகளை மிரட்டி ஏதாவது செய்ய வேண்டும் விரும்புகிறார்கள். ஆனால் உங்கள் மத்தியில் ஒன்று சொல்லுகிறோம், எந்த விவசாயியும் மின்சாரத்தை தடை செய்ய வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள், ரோடு வேண்டாம் என்று சொல்ல மாட்டார்கள். இது அனைத்தும் தேவைதான். ஆனால் விவசாயிகளுடைய வாழ்வாதாரத்தை அழிக்காமல், சிதைக்காமல், நொறுக்காமல் திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும். இதைத்தான் நாங்கள் இத்தகைய விவசாயிகள் விரும்புகிறோம். இத்தகைய கருத்துள்ள விவசாயிகளை அழைத்து பேசுவது யார்? அரசு, நிர்வாகம். இதை பேசி ஒழுங்குபடுத்தி, இது இப்பொழுது பெரும்பதியான வெங்காயம் அறுவடை சீசன், மஞ்சள், பாக்கு, வாழை பல்வேறு விவசாய பகுதியாக இருந்து வருகிறது. அதை அழித்துவிடக்கூடாது, சிதைத்தக்கூடாது. மாவட்ட ஆட்சித்தலைவர் இது குறித்து உடனடியாக நடவடிக்கை பாதுகாக்க வேண்டும் என கேட்டு மனு கொடுக்க வந்திருக்கிறோம்.
இப்போ தளவாடங்கள் இறக்கிட்டாங்களா எப்படி?
தளவாடங்கள் சில இடங்கள் இறக்கி இருக்கிறார்கள், சில இடங்கள் நாங்கள் தடுத்திருக்கிறோம். மீறி வந்தால் அச்சுறுத்தலை மீறி எங்களது எதிர்ப்பை நாங்கள் அங்கே செய்ய இருக்கின்றோம்.
இப்போ ஏதாவது போலீஸ் பாதுகாப்பு அந்த மாதிரி ஏதாவது கொடுத்துருக்காங்க?
போலீஸுக்கும் தெரியாது, வருவாய்க்கும் தெரியாது, மாவட்ட நிர்வாகத்துக்கும் தெரியாது.
இப்போ மொத்தம் இந்த மாதிரி எத்தனை இடங்கள்ல பண்ணிருக்காங்க?
இப்படி ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10-12 கிலோமீட்டர், 12 கிலோமீட்டர் பாதையில் விவசாய நிலத்துக்குள் போடுகிறார். நாங்கள் என்ன சொல்கிறோம் என்றால், அது கிட்டத்தட்ட மின்கோபுரம் ஒரு 30-36 மின்கோபுரங்கள் அமைக்கிறார்கள்.
எத்தனை இடங்கள்? இன்னும் பணிகள் ஆரம்பிச்சிட்டாங்களா? பணிகள் ஆரம்பிக்கலையா?
பணிகள் துவக்கினார்கள். துவக்கிறதை நாங்கள் நிறுத்தி வச்சிருக்கிறோம். இப்போ ஒரு 4 இடங்கள் துவக்கிறார்கள். அது காங்கிரீட் அமைத்திருக்கிறார்கள். அதை உடனடியாக ஒதுக்குப்புறமாக கொண்டு செல்ல வேண்டும்.
இது எல்லாமே விவசாயம். இப்போ எல்லாமே விவசாய நிலத்துக்கு
எல்லாம் முழுக்க விவசாய நிலம்தான். விவசாய நிலம் பாதிக்காத அளவுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்ற வேண்டும்.
இப்போ பண்ணுறாங்க அப்படின்னும் போது அடுத்த கட்ட நடவடிக்கை நம்மளுக்கு என்ன வரும்?
மின்கோபுரத்தை கொண்டு வரக்கூடிய தளவாடங்களை உள்ளே விழாமல் தடுப்போம், போராடுவோம், எதிர்த்து நிற்போம். ஜனநாயக ரீதியான போராட்டத்தை எடுப்போம்.
சட்ட ரீதியில் நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில், சட்ட ரீதி நடவடிக்கை எடுக்கும் பட்சத்தில்
சட்ட ரீதியான விவசாயத்தான சட்ட ரீதியாக எடுக்க முடியும். விவசாயத்தினுடைய பூமிக்குள்ள வன்முறையை தூண்டுவது யார்? விவசாய அத்துமீறி நுழைய அவர்கள் யார்? விவசாயினுடைய கருத்து கேட்காமலே இப்போ நீங்கள் இருக்கிற உங்கள் கருத்துக்காமல் உங்கள் பாக்கெட்டுக்குள்ள எடுக்க முடியுமா? நீங்கள் விரும்பினால் எனக்கு கொடுக்கலாம். ஆனால் உங்கள் பாக்கெட்டுக்குள் நான் எடுத்தால் என்ன, அது அதுக்கு என்ன பொருள்? களவாடம் இல்லையா? திருட்டு இல்லையா? வன்முறை இல்லையா? அதை தான் அவர்கள் செய்கிறார்கள்.
ஓகே.
ஆ.